இந்த உலகத்துல யாருமே என்ன லவ் பண்ண போறது இல்ல இனிமே நான் யாருக்கும் பாரமா இருக்க போறதில்ல இதுவே என் முடிவு எனக்கு காதலே உன்னை பத்தி என் ஃப்ரெண்ட் அலமேல கிட்ட சொன்னா அதுக்குள்ள போயிட்டு என்ன சொன்ன நீ தான் சாகலையா நீ விஷயத்த சொல்ல அவ என்ன சொன்ன இல்ல வேணாம் தான் சொன்ன நீ இருக்கிறியா ஓடப்பட்ட

ரெண்டு நாளைக்கு கல்யாணம் நடந்து முப்பது நாள் நான் புட்ட வச்சுதான் வெளியே வந்த பறவை குஞ்சுக்கு பேர் என்னன்னு வச்சிருப்பாங்கன்னு சொல்லு என்ன வச்சாங்க ஏ உருண்டா முடியலடா இந்த பெண்கோயின் சாலைய அஞ்சு மணி நேரமா சல்லடை போட்டு சலிச்சாச்சு மாதிரியே இருப்பான்னு சொன்னவன் தம்பி எங்க இருக்கானே தெரியலையே மூணு மணி நேரமா வடக்குல வள வீசி தெரியாச்சு கிழக்குல கிருக்க மாதிரி தேடணும் கிடைக்கல தக்காளிய தெக்கால வேணா தேடுவோம் செக்கு வேணான்றது சந்தேகம் தானப்பா சொல்லிட்டேன் அப்படி சொல்லாதீங்கன்னு சரி விடு எவ்வளவு கூட்டத்துல பார்த்தாலும் தனித்துவமா தெரியறதுக்கு என்ன மாதிரி இருந்தா கூட பரவாயில்ல மரியாதை கேட்டுருணே போனா பயபுள்ள என்ன ஒரு நாள் உள்ள எது சொன்னாலும் கேட்டுக்குவேன் உனக்கு தெரியுமா ப்ரோ லயன் கிங் படமே எங்க சித்தப்பா உனக்கு அப்படியா காட்சி இல்ல படமே ஏங்கதான்